ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது உங்கள் TAMIL CHIRAI.
India T20 அணியின் துவக்க வீரராக நிரந்தர இடம் பிடிப்பார் என கருதப்பட்ட ஜெய்ஸ்வால் அணியில் இருந்தே நீக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. கில் T20 அணிக்கு திரும்பியதை அடுத்து அணியில் துவக்க வீரர் இடத்துக்கு கடும் போட்டி எழுந்துள்ளது. VVS Lakshmanan T20 அணியின் தற்காலிக பயிற்சியாளராக இருந்த வரை ஜெய்ஸ்வால் அணியின் துவக்க வீரராக நீடித்தார். அப்போது சுப்மன் கில்லும் அணியில் இடம் பெறவில்லை. தற்போது பயிற்சியாளராக ராகுல் டிராவிட் மற்றும் துவக்க வீரராக சுப்மன் கில் அணிக்கு திரும்பியிருக்கிறார்கள். அதனால் நிலையான ரன் குவிப்பு வழங்க முடியாத ஜெய்ஸ்வால் அணியில் இருந்து நீக்கப்பட வாய்ப்புள்ளதாக BCCI வட்டாரத்தில் கூறப்படுகிறது. இதற்கு ருதுராஜ் கெய்க்வாடும் ஒரு காரணம். T20 அணியின் துவக்க வீரராக ருதுராஜ் சிறப்பான பங்களிப்பை அளித்துள்ளார். ஜெய்ஸ்வால் முதல் பந்தில் இருந்தே பவுண்டரி அடிக்க முயற்சி செய்வார் என்றால் ருதுராஜ் அதற்கு நேர்மாறாக துவக்கத்தில் நிதான ஆட்டம் ஆடி பின்னர் அதிரடிக்கு மாறுவார். அதன் காரணமாக அவர் விக்கெட் இழக்காமல் ஆடி அதிக ரன் குவித்து வருகிறார். ஆனால் ஜெய்ஸ்வால் அணி நிர்வாகத்தின் திட்டப்படி முதல் பந்தில் இருந்தே அதிரடி ஆட்டம் ஆட முயல்கிறது. அதில் சில சமயம் அவர் ரன் குவிக்கும் முன்பே விக்கெட்டை இழக்கிறார். கடந்த ஆஸ்திரேலியா தொடரில் ஜெய்ஸ்வால் 5 போட்டிகளில் ஆடி 21, 53, 6, 37, 21 ரன்கள் எடுத்திருந்தார். இது மோசமில்லை என்றாலும் அதே ஆஸ்திரேலியா தொடரில் ருதுராஜ் கெய்க்வாட் ஒரு சதம், 2 அரை சதம் அடித்து ஜெய்ஸ்வாலை தாண்டி அந்த தொடரிலேயே அதிக ரன் குவித்த வீரராக இருந்தார். அதனால் ஜெய்ஸ்வால், ருதுராஜ் இருவரில் யாரை அணியில் தேர்வு செய்வது என்ற விவாதம் வந்தால் எளிதாக ருதுராஜ் முன்னிலை பெறுவார். சுப்மன் கில் ஒருநாள் அணியில் இந்திய அளவில் நம்பர் 1 வீரராக இருக்கும் நிலையில் அவருக்கு T20 அணியில் இடம் அளித்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.